திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பத்தி தான் நம்ம முழுமையாக வீடியோல பார்க்கலாம் சனி பகவான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் வக்ரமாகிறார் அதாவது கும்ப வீட்டிலிருந்து மறுபடியும் மகர வீட்டுக்கு ரிவர்ஸ் வருகிறார் உங்கள் ஜாதகத்துல சனி பகவான் அப்படின்னு போட்டு ஆர் வி அல்லது வா அப்படின்னு ஜாதகத்துல சனி பகவான் வக்ரம் அர்த்தம் உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருந்தா நிச்சயமாக இது ஒரு யோக காலங்களாக இருக்கும் சனி வக்ரம் இல்லைன்னா ஓரளவுக்கு கவனமா இருங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க சனியே வக்ரமாகிறார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முற்பிரிவில நீங்க யாருக்கும் தொழில கத்து கொடுக்காம இருக்கிறது வேலையை கொடுத்துட்டு அதற்குண்டான ஊதியத்தை கொடுக்காம இருக்கிறது தாய் தந்தைய கவனிக்காம இருக்கிறது அதே போல ஊனமுற்றோர்கள் முதியோர்களோட சாபத்தை வாங்குறதுனால இந்த பிரிவுல சனி வக்ரம் ஆகிறார் அப்ப சனி வக்ரம் ஆனாலே நீங்க அதற்குண்டான இந்த மாதிரி ஒரு நன்மைகளை இப்ப நான் சொன்னேன் இந்த விஷயத்துல நன்மைகளை செய்தால் மட்டுமே அந்த வக்ரத்திற்குண்டான அந்த பாவ கர்ம மூட்டை குறையும் ஒண்ணு இரண்டாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துக்குமே சனி வக்ரமாக தான் இருப்பார் அதனால நீங்க ஆரம்பத்திலே வழிபாடுகள் மூலமாக நீங்க கண்டிப்பாக செயல்படுத்திக் கொள்ளுங்கள் சனி பகவான் அப்படின்னாலே தேவாதி தேவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் பயந்து அஞ்சி நடுங்குவாங்க சிவபெருமானே இளைய சனி காலகட்டங்களை ஓடி ஒளி ஒளிந்த காலம் அப்படிங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் மறுபடியும் அன்னபூர்ணி கட்ட அண்ணம் வாங்கிதா அவருடைய அந்த தரிதிரத்தை நீக்கி கொண்டார் அப்படிங்கிறது உண்மை அதனால நீங்களும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள் சனி வக்ரம் ஆனாலே கோபமாகிறார் அப்படிங்கிறது அமைப்பு ஏன்னா இங்க இருந்தாலும் அவர் அவர் இங்கதான் இருப்பார் ஆனாலும் இங்க வரும்போது அவருடைய கோப பார்வை எல்லாத்து மேல படும் பொழுது நீங்க எந்தெந்த இடத்தை இந்த ஸ்டார் இருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அந்த இடத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் மூலமாகவும் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய பாவகங்கள் மூலமாகவும் ஒரு பாதிப்பையும் ஒரு அனுபவத்தையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விட்டு தான் போவார் சனி தொழில்காரகன் அப்படிங்கறதுனால யாருடைய ஜாதத்துல சனி வக்ரமாகுதோ கடுமையா உழைப்பீங்க ஆனா அதற்குண்டான ஊதியம் கிடைக்காது அதே போல இப்ப பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் அதே போல அமைப்பு தான் சோ உங்களுக்கு மூளை செலவை மட்டும்தான் உங்க மூளைக்கு தான் வேலை நீங்க கடினமா உழைப்ப போட்டீங்கன்னா உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு அதற்குண்டான ஒரு ஊதியமும் நிச்சயமா கொடுக்க மாட்டாங்க நீங்க முதல்லயே இதற்கு உண்டான சாவத்தை வாங்கினதுனால இது இப்படிதான் இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி சனி பகவான் பலனை கொடுப்பாரு இறுதியாக அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன என்ன செய்தால் சனி பகவான் பிரீத்தி ஆவாரு அப்படிங்கறதை நாம இப்போ ஒரு ராசி மூலமாக நம்ம பார்க்கலாம் புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட செய்பவர்களுக்கே திருப்பி விட கணவன் மனைவி பிரச்சனை விலக பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர தவறான உறவிலிருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர குட்டி முறையில் உருவேற்றி தரப்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தொடர்பு கொள்ளுங்கள் ஜயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை மகர ராசிக்குண்டான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி பள்ளங்கள் பார்க்கலாம் மகர ராசிக்கு ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு ஓரளவுக்கு நல்ல காலமா இருக்கு ஆனா இப்ப மறுபடியும் உங்களுக்கு உங்க ஜென்மத்துக்குள்ள உங்க ராசிக்குள்ள மறுபடியும் என்ட்ரி ஆகிறார் அதனால கவனம் எதை செய்தாலும் பல மடங்கு யோசிச்சு செய்யணும் ஆனாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் குரு வந்து உங்களுக்கு எப்ப பயிற்சி ஆனாரோ அப்ப இருந்து ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனா தான் இருக்கணும் இப்போ மறுபடியும் உங்களுக்கு ஜென்ம சனியாக தொடர்பு கொள்றதுனால எதை செய்தாலும் கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்துங்க அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை அடுத்து பாருங்க இந்த மகர ராசிக்கு நம்ம ரெண்டு கேட்டகரியா பிரிக்கணும் ஒண்ணு சனி வக்ரமானவங்க இன்னொன்னு சனி வக்ரம் இல்லாதவங்க உங்க ஜாதத்துல பாத்துக்கோங்க சனி வக்ரமாக இருந்தால் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பெயர் புகழ் மதிப்பு இதெல்லாமே கொஞ்சம் அதிகமாகும் செய்கின்ற செயல்கள்ல ஒரு லாபங்கள் பண வரவு குடும்ப ஒற்றுமை பணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் மணி ஃப்ளோ உண்டான வாய்ப்புகள் எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க அதே போல உங்களுடைய சொல்லுக்கும் உங்களுடைய எண்ணங்களுக்கும் ஒரு நல்ல மதிப்பு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு இது வந்து சனி வக்ரமா இருக்கிறவங்களுக்கு சனி வக்ரம் இல்லைன்னா இது அப்படியே டோட்டலா ஆப்போசிட்டா எப்படி வரும்னா உங்களுடைய பெயர் புகழ் கொஞ்சம் கெடுறது உங்களுடைய மைண்ட் டைவர்ட் ஆகிறது யோசிக்க முடியாத தன்மைகளோ தன்மைகளா இருக்கிறது என்ன அடுத்தது செய்யறது செய்ய வேண்டாம் அப்படிங்கிற நிறைய குழப்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருப்பது இதெல்லாமே எல்லாமே நீங்க கொஞ்சம் பாத்துக்கோங்க அதே போல பணம் கொடுக்கல் வாங்கல் இதுல எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் ஜாமீன் கையெழுத்து போட்ட பிரச்சனைகள் வர்றது அல்லது ஜாமீன் கையெழுத்து போட்டிருந்தீங்கனாலும் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சனி பகவான் உங்களுடைய ஜாதகத்துல சனி வக்ரம் இல்லைனா செய்து கொடுத்து விடுவார் இந்த பயிற்சி பலன்ல சரி ஓகே இது வந்து செகண்ட் கேட்டகரி அடுத்தது பாருங்க உங்க ஜாதகத்துல எங்கெங்க ஸ்டார் போட்டிருக்கிறோமோ அந்த இடத்துல எல்லாமே சனியுடைய தாக்கங்கள் உண்டு அப்போ அவங்க என்னென்ன கிரகங்கள் இருக்குதோ அந்த கிரகங்கள் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அனுபவத்தையும் ஒரு பாதிப்பையும் இறுதியில் நன்மையும் அவங்க யாரு என்ன என்ன தப்பு செய்யறாங்க தப்பு செய்யல இது எல்லாத்தையுமே செய்து காட்டி கொடுத்து விட்டு அவர் போவார் அப்படிங்கறதுல மாற்றம் இல்ல இப்போ நம்ம அது தெரியாது இல்லைங்களா அப்போ அத இது என்னென்ன கட்டமோ அது உங்க ராசிக்கு என்ன செய்வார் அப்படிங்கறத நான் சொல்றேன் அதையும் நீங்க இப்ப நோட் பண்ணிக்கலாம் இப்போ உங்க ராசிக்கு லக்னம் சந்திரன் மட்டும் இரண்டாம் கட்டத்துக்குண்டான பலனை நாம சொல்லியாச்சு அடுத்தது மூன்றாம் கட்டத்துக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வார் அப்ப மூன்றாம் இடத்துக்கு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது கொஞ்சம் முயற்சி குறையும் பஸ்ட் போட்டிருக்கக்கூடிய எஃபர்ட் கொஞ்சம் குறைவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு கொஞ்சம் கூட பிறந்தவங்களோட கொஞ்சம் வம்பு வழக்குகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பையும் கொடுப்பார் அடுத்து நாலாம் இடத்தை தொடர்பு கொள்கிறார் கொஞ்சம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அதே போல உங்களுக்கும் உங்களுடைய தாய்க்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் அல்லது தாயினுடைய ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அடுத்தது பாருங்க வீடு மனை சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் இதெல்லாமே மாறுவதற்குண்டான வாய்ப்புகளோ அல்லது அதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அடுத்தவங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வியாபாரம் கொஞ்சம் குறைவா இருக்கிறது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுல ஏதாவது ஒரு சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்படுவது இதற்குண்டான வாய்ப்பையும் கொடுத்து விடுவார் அடுத்தது எட்டாம் இடத்தையும் பார்க்கிறார் எட்டாம் இடங்கிறது ஆயுள் உங்களுடைய கண்டங்களை சொல்லக்கூடியது மறைமுகமாக இருக்கக்கூடிய பணம் மறைமுக எதிரி இது எல்லாமே எட்டாம் இடம் தான் அப்ப இது எல்லாமே உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இதுலயும் கொஞ்சம் கவனமா இருங்க இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது கொஞ்சம் சிறப்பான விஷயமாக இருக்கும் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் மட்ட தொடர்பு கொள்கிறார் அப்போ கடினமா உழைப்பு இருந்தாலும் பெரிய அளவுக்கு லாபங்கள் இருக்காது அதே போல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே கொஞ்சம் குறைத்துக் கொள்வது என்பது இந்த காலகட்டங்கள சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் சனி பகவான் உங்களுக்கு இங்க இருந்தாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மையை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்ப சனி பகவான் யாருக்கு நன்மையை கொடுப்பார் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா சனி வக்ரமாக உங்க ஜாதகத்துல இருந்தால் ஓரளவுக்கு நீங்க நன்மையை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம் இது வந்து அனுபவத்துல நம்ம எடுக்கப்பட்ட அனைத்துமே அனுபவத்தில் எடுக்க எடுக்கப்பட்ட விதிகளாகத்தான் இருக்கும் அடுத்தது பாருங்க உங்க தசா தசாபுத்தி படி அதே போல கிரகங்கள் எங்கெங்க இருக்கு சனி பகவான் எந்த இடத்தில் இருக்கின்றார் அதன்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் இப்ப இதற்கு வழிபாடுகள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் அப்போ சனி பகவான் பாருங்க பத்து பதினொன்று தொடர்பு ஏற்படும் பொழுது கடினமான உழைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும் இதே உங்க ஜாதத்துல சனி வக்ரமாக இல்லைன்னா புதுசா இன்வெஸ்ட்மென்ட் பண்ணாதீங்க தொழில்ல எந்த மாற்றத்தையும் செய்ய வேண்டாம் தொழில் ரீதியாக நீங்க என்ன விஷயங்கள் செய்தாலும் அது உங்களுக்கு மிகப்பெரிய டிராபேக் கொடுத்து விடும் அதனால என்ன இருக்குதோ அதை கொண்டு போங்க லாபம் வரலினாலும் பரவாயில்ல இந்த சனி வக்ர பயிற்சி முடிந்ததுக்கு அப்புறம் நிச்சயமாக மிகப்பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாருங்க உங்க ஜாதகத்துல இன்ன ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்கின்றார்களோ அந்த கிரகம் சார்ந்த ஏதாவது ஒரு சின்ன சின்ன பாதிப்புகளையும் அதற்குண்டான யோகத்தையும் நிச்சயமாக சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் தீராத ஆசைகள் நிறைவேறாத ஆசைகள் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அதே போல இரண்டாம் திருமணம் பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்றோம் யாருக்காவது இரண்டாம் திருமணம் செய்யறதுக்குண்டான உண்டான வாய்ப்புகள் அதற்குண்டான பொண்ணோ மாப்பிளோ நீங்க தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலத்தை பயன்படுத்தி

நோய் நோய் சார்ந்த விஷயங்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க நரம்பு சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருங்க ராகு அப்படின்னா நரம்புன்னு சொல்றோம் நாம இப்ப கோச்சாரப்படி கிரகங்கள் எது தொடர்பு கொள்ளுதோ அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்றேன் இப்ப சனி ராகு பார்க்கும்போது அதுவும் பனிரெண்டாம் இடம்ங்கிறது உங்களுக்கு மருத்துவ செலவை சொல்றதுனால நரம்பு சார்ந்த விஷயங்கள் சரியா தூக்கம் வராமல் இருக்கிறது இது எல்லாமே கொஞ்சம் உண்டு சோ நீங்க வந்து இந்த மேஷ ராசி சனி வக்கிரமாக உங்க ஜாதகத்தில் இருந்தால் மிகப்பெரிய யோக பலனையும் வக்ரம் இல்லாமல் இருந்தால் உங்களுடைய தொழிலையும் உங்களுடைய லாபத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும் மற்றபடி உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படி செயல்படுதோ அதே போல சனி பகவான் எங்க இருக்கின்றாரோ இந்த ஆறு கட்டங்கள்ல என்ன கிரகங்கள் இருக்கின்றதோ அதை பொறுத்து நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் திருநள்ளாறு சென்று வருவது குச்சனூர் சனி பகவானை வழிபாடு செய்வது ஊனமுற்றோர்களுக்கு உதவி செய்வது சனி பகவான் அப்படின்னா வயதானவர்கள் சொல்றோம் வயதானவர்களுக்கு உதவி செய்வது அதே போல தாய் தந்தைய காலத்துல உங்களுக்கு உதவியா இருப்பது இது போல செயல்களை செய்யும்போது சனி பகவானுடைய தாக்கங்கள் குறையும் அதே போல சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக கால பைரவருக்கு வழிபாடு செய்வது அதே போல சனி பகவானுக்கு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நீங்க ஏற்படுத்திக் கொள்ளுங்க அதிகமா சிவன் கோயிலுக்கு இந்த காலகட்டங்களை போகும் பொழுது சனி பகவானுடைய பாதிப்பு நிச்சயமாக குறைக்கப்படும் அன்னதானம் செய்வது அஷ்டமி வழிபாடு செய்வது அன்னதானத்தின் மூலமாக பல பிறவிகளினுடைய கர்ம மூட்டைகள் குறையும் அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரத்துல இருக்கு அப்போ உங்க நாள்ல முடிஞ்ச ஒருத்தருக்காவது சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்வது இதெல்லாமே நீங்க பாத்துக்கோங்க ஏன்னா சனிக்கிழமை எல்லாருமே சனிக்கிழமையே போய் அன்னதானம் பண்றாங்க அதனால முடிந்த அளவுக்கு இல்லாதவங்களுக்கு செய்யுங்க இப்ப நம்ம பாத்துட்டோம்னா கோயிலுக்கு வெளியே ஒரு பத்து பேர் இருந்தாங்கன்னா பத்து பேர் பத்து பத்து பேக்கெட் வச்சிருக்காங்க அடுத்த நாள் காலையில நிறைய வேஸ்டேஜ் தான் ஆகுது அதனால இல்லாதவங்களுக்கு கொடுப்பது உங்க பக்கத்து வீட்டுக்காரங்க மாசமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு கொடுப்பது ரொம்ப ஏழையா இருக்காங்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பண உதவி செய்வது இது எல்லாமே சனி பகவானுடைய தாக்கத்தை முற்றிலும் குறைத்து கொடுக்கக்கூடிய ஒரு பரிகாரமாக நிச்சயமாக செயல்படும் இந்த வழிபாடுகள் எல்லாமே செய்யும் பொழுது சனி பகவான் நிச்சயமாக உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்க மாட்டார் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்மலம் ஸ்ரீ நரசிம்மத்துடையிலே சரணம் கடவுள் அருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள் புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட செய்பவர்களுக்கே திருப்பிவிட கணவன் மனைவி பிரச்சனை விலக பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர தவறான உறவிலிருந்து விடுபட தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர எச்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை